இந்த உன்னதமான பயணத்தில் மனிதாபிமானத்தின் மறு உருவமாக திகழும் திருமதி உதயகுமாரி அவர்களின் தன்னலமற்ற சேவையை பாராட்டுவதில் பெருமிதம் கொள்கிறோம். அன்பும் கருணையும் ஒருங்கே அமையப்பெற்ற உதயகுமாரி அவர்கள் எளிய மக்களின் துயர் துடைப்பதில் எப்போதும் முன்னணியில் நிற்கிறார். முதியோர் இல்லங்களுக்குச் சென்று அங்குள்ள பெரியவர்களை தன் சொந்த பெற்றோராக கருதி கனிவான வார்த்தைகளால் அவர்களின் தனிமையை போக்கி வருகிறார். பாசமும் நேசமும் கலந்த அவரது பேச்சு ஆதரவற்ற முதியவர்களுக்கு புதிய நம்பிக்கையை தருகிறது. முதியவர்கள் மட்டுமின்றி அனாதை குழந்தைகளின் பசி தீர்க்கும் அன்னபூரணியாகவும் அவர் விளங்குகிறார். அவர்களின் இருப்பிடத்திற்கே நேரில் சென்று தரமான உணவுப் பொருட்களையும் அத்தியாவசிய உதவிகளையும் வழங்கி அக்குழந்தைகளின் முகத்தில் புன்னகையை வரவழைக்கிறார். மனிதநேயம், இரக்கம், பாசம் என அனைத்தும் ஒருங்கே இணைந்த ஓர் உன்னத ஆளுமையாக அவர் செயல்படுவது போற்றுதலுக்குரியது. எந்தவித எதிர்பார்ப்புமின்றி அவர் செய்து வரும் இந்த பல நற்செயல்கள் சமூகத்திற்கு சிறந்த முன்னுதாரணமாக அமைகின்றன. அவரது இந்த சேவா உள்ளத்தை மெச்சியும் அவரை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக எமது மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சமர்ப்பிக்கின்றோம். அவரது சேவை பயணம் தொய்வின்றி தொடரவும் அவர் எல்லா நலன்களும் பெற்று வாழவும் இறைவனை வேண்டுகிறோம். இப்படிக்கு அன்புடன் அலாவுதீன், செய்தி தொடர்பாளர்.
மானுடத்தின் ஒளிவள திருமதி உதயகுமாரி சட்ட உரிமை பாதையிலே சேவை மூச்சாய் கொண்டு வாழ்பவரே. மானிதாபிமானத்தின் மறுவுருவாய் அன்பே உதயகுமாரி ஒளிர்கிறாரே. அன்பும் கருணையும் கண்கள் எனக் கொண்டு, அன்பும் கருணையும் கண்கள் எனக் கொண்டு அயராது உழைக்கும் மன்னையவரு. துயரம் துடைக்கும் தேவதையா அங்கேலியே மக்களின் வாழ்வில் துணையானார். பாடும் முதியோர் இல்லம் சென்று அங்கு வாஞ்சை காட்டும் மகளானார். பெற்றோர் என்றே உறவு சொல்லி அவர் தனிமை போக்கும் மறுமருந்தானார். பாசம் பொழியும் வார்த்தைகளால் அவர் வாடும் நெஞ்சில் உயிர் தந்தார். அனாதை குழந்தைகளின் பசி போக்க இங்கே அன்னபூரணியாய் அவதரித்தார். இருப்பிடம் தேடி உணவு தந்து அத பிஞ்சு முகங்களில் சிரிப்பு தந்தார். எதிர்பார்ப்பில்லா ஈகையினால் ஒரு புதிய சரித்திரம் படைக்கின்றார். திருச்சி அலாவுதீன் வாழ்த்துகளோடு இந்த சங்கத்தின் நெஞ்சார்ந்த பாராட்டுகள். உதயகுமாரியின் சேவை பயணம் இன்னும் யுகங்கள் தாண்டி தொடரட்டுமே. இறைவன் அருளால் நலங்கள் யாவும் அவர் இல்லம் தேடி வளரட்டுமே.